கல்யாணமான உடனேயே அம்மாவாக நினைச்சேன். ஆனா 3 மாசத்துல டைவர்ஸ்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிருக்காங்க ரேஷ்மி மேனன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே 25 வயசுல கல்யாணமாகி செட்டில் ஆயிடணும், அம்மா ஆயிடணும் அப்படிங்கறதான் ஆசையா இருந்துச்சு. அதுபடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உடனே கர்ப்பமும் ஆயிட்டேன். ஆனாலும் 3 மாசத்துல டைவர்ஸ் ஆயிட்டதா வதந்திகளை கிளப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு நடிகர் பாபி சிம்ஹாவோட மனைவி ரேஷ்மி மேனன் சொல்லிருக்காங்க. 2002வது வருஷம் வசந்த பாலன் இயக்கத்துல வெளியான ஆல்பம் அப்படிங்கிற படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானவங்க ரேஷ்மி மேனன். அதை தொடர்ந்து ஜெயம் படத்துல இளம் வயது சுஜாதா கேரக்டர்ல நடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி செல்லமே படத்துல இளம் வயது மைதிலி கேரக்டர்லயும் நடிச்சிருந்தாங்க. 2010வது வருஷம் வெளியான இனிது இனிது படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க. அதுக்கு பின்னாடி உருமீன் படத்துல நடிச்சப்போ நடிகர் பாபி சிம்ஹா கூட காதல்ல விழுந்த ரேஷ்மி மேனன் போன 2016வது வருஷம் அவரை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு இப்போ 2 குழந்தைகள் பிறந்திருக்கக்கூடிய நிலையில கல்யாணத்துக்கு பின்னாடி நடிப்புல இருந்து விலகுன ரேஷ்மி இப்போ ரீஎன்ட்ரி கொடுக்க ரெடியா இருக்கிறதா சொல்லிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே 25 வயசுல கல்யாணமாகி செட்டில் ஆயிடணும், அம்மா ஆயிடணும் அப்படிங்கறதா என்னோட ஆசையா இருந்துச்சு. அதுபடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உடனடியா கர்ப்பமும் ஆயிட்டேன். அதுக்கு பின்னாடி குழந்தைகள் வளர்ப்பு, வீட்டு வேலை அப்படின்னு அப்படியே இருந்துட்டேன். இதுதான் நான் விரும்பின வாழ்க்கை. அதே மாதிரி குழந்தைகள் நான் இல்லாம இருக்கவே மாட்டாங்க. அதனால இத்தனை வருஷம் நடிக்கல. இப்போ அவங்க தனியா இருக்க பழகிக்கிட்டாங்க. அதனால ரீஎன்ட்ரி கொடுக்க ரெடியா இருக்கேன். அம்மா, அக்கா அப்படின்னு இல்லாம முக்கியமான கேரக்டரா இருந்தா நடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு பின்னாடி நடிக்க வேண்டாம் அப்படின்னு பாபி சொல்லவே இல்ல. நான் தான் நடிக்கல. அதே மாதிரி கல்யாணமாகி 3 மாசத்துல டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. எங்களுக்கு அடிக்கடி சண்டை வரும். அப்படி பார்த்தா நாங்க 10,000 தடவை டைவர்ஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரேஷ்மி மேனன்.